Hi, welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனல் என்ன ரெசிபி பார்க்க போகிறோம் அப்படின்னா எக் சட்னி, அதாவது முட்டை சட்னின்னு சொல்லுவோம். ஸோ இது வந்து சப்பாத்தி, தோசை, இடியாப்பம் எல்லாத்துக்குமே ரொம்ப சூப்பரான ஒரு காம்பினேஷன். ஸோ இதை எப்படி செய்கிறதுன்னு வாங்க பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் நான் சொல்கிறது உங்களுக்கு தெளிவாக புரியும். ஸோ இப்போ வந்து நம்ம வந்து ஆயில் வந்து ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். ஆயில் நல்லா ஹீட் ஆகட்டும். ஆயில் ஹீட் ஆகினோடனே இதில் வந்து நம்ம வெங்காயம் சேர்த்துக்கலாம். வெங்காயம் வந்து நல்லா ஒரு மாதிரி கோல்டன் ப்ரௌன் வரட்டும், நல்லா வேகணும் வெங்காயம். ரொம்ப ஈஸியாகவே ப்ரிப்பேர் பண்ணிடலாம். ஸோ இது ஒரு 10 மினிட்ஸ்லேயே ரெடி பண்ணிடலாம். ரொம்ப டேஸ்டியான ஒரு ரெசிபியும் கூட. இதை நீங்கள் மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள், எப்படி இருந்துச்சுன்னு சொல்லி ஃபீட்பேக் சொல்லுங்கள். மேலும் ஏதாவது டவுட்ஸ் இருந்துச்சுன்னா கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ண மறக்காதீங்க. மேலும் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு ஷேர் பண்ண மறக்காதீங்க. ஸோ வாங்க இப்போ பார்க்கலாம். இப்போ வந்து வெங்காயத்தை மூடி வச்சிடலாம். இது நல்லா வேகட்டும். இப்போ வெங்காயம் நல்லா வெந்துருச்சு பாருங்கள். நல்லா கொஞ்சம் ஓரளவுக்கு வெந்தால் போதும். இப்போ பாருங்கள், வெங்காயமோட கலர் வந்து நல்லா டிரான்ஸ்பரண்ட்டாக ஆகணும். ஸோ அந்த அளவுக்கு வெங்காயம் வேகணும். இதுக்கப்புறம் நம்ம வந்து இதில் கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை நல்லா வாசமாகவும் இருக்கும், நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். ஸோ நீங்கள் கருவேப்பிலை கண்டிப்பாக சேர்த்துக்கோங்க, ஸ்கிப் பண்ணிடாதீங்க. கருவேப்பிலை தான் இதில் வந்து நல்ல ஒரு டேஸ்ட்டு கொடுக்கும். அதுக்கப்புறம் நம்ம தக்காளி வந்து, அதாவது நீங்கள் ஒரு 3 வெங்காயம் எடுத்திங்கன்னா ஒரு தக்காளி போதும், ரொம்ப தக்காளி வேணாம். தக்காளி அதிகமாக இருந்தால் ரொம்ப இனிப்பாக இருக்கும். ஸோ அதனால் நீங்கள் வந்து ஒரு தக்காளி ஆட் பண்ணிக்கோங்க 2 ஆனியனுக்கு. இப்போ இதில் கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுருங்க, நல்லா கிண்டி விட்டுருங்க. இப்போ மூடி போட்டு மூடியெல்லாம் கொஞ்சம் நேரத்தில் சீக்கிரமாகவே வெந்துடும். இது ரொம்ப சீக்கிரமாகவே செஞ்சிடலாம். ஸோ மறக்காமல் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நிறைய பேர் வீடியோஸ் பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டேங்கிறீங்க. நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாதான் நான் அடுத்தடுத்து வீடியோஸ் போடுறது உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். ஸோ மறக்காமல் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் உள்ள பெல் சிம்பிளை கிளிக் பண்ணிக்கோங்க. இது வரைக்கும் என் சேனலுக்கு ஆதரவு கொடுத்த அனைத்து நண்பர்களுக்கும் ரொம்ப ரொம்ப thank பண்ணிக்கிறேன். ஸோ ரொம்ப ரொம்ப எனக்கு ரொம்ப ஒரு சப்போர்ட்டிவாக இருக்கீங்க. இப்போ பாருங்கள், நல்லா வெந்துக்கிட்டு இருக்கட்டும். ஸோ இது ரொம்ப ரொம்ப ஈஸியான ஒரு ரெசிபியும் கூட. மறக்காமல் இதை ட்ரை பண்ணி பாருங்கள் எப்படி இருந்துச்சு அப்படின்ட்டு. இப்போ திறந்து பார்க்கலாம் வாங்க. இப்போ பாருங்கள், வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கி வந்துருச்சு, நல்லா வெந்துருச்சு. ஸோ ஜஸ்ட்டு நீங்கள் கையால் கொஞ்சம் மேஷ் பண்ணி விட்டிங்கன்னா போதும். இப்போ இதில் வந்து நம்ம கொஞ்சமாக இஞ்சி பூண்டு சேர்த்துக்கலாம்.
இங்கே பாருங்கள், நல்லா கலர் நல்லா சேஞ்ச் ஆகிருக்கு. இதில் இப்போ கொஞ்சமாக இஞ்சி பூண்டு சேர்த்துக்கலாம். ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிட்டிங்கன்னா போதும். நல்லா கிளறி விட்டுருங்க. இப்போ பாருங்கள், வெங்காயம், தக்காளி, கருவேப்பிலை, இஞ்சி பூண்டு எல்லாமே நல்லா சேர்த்தாச்சு. இப்போ வந்து இதில் நம்ம மசாலா ஆட் பண்ணிடலாம். ஸோ கொஞ்சமாக மஞ்சத்தூள். இப்போ அடுத்தது வந்து மசாலா வந்து நம்ம எண்ணெயிலே ஆட் பண்ணிடலாம். அப்போ தான் அந்த மசாலா ஸ்மெல் வந்து நல்லா போயிடும். ஸோ அதுக்கு நான் வந்து என்ன மசாலா எடுத்திருக்கேன் அப்படின்னா, வீட்டில் இருக்கிற என்ன மசாலா வேணால் எடுத்துக்கோங்க. ஸோ நான் கரம் மசாலா ஆட் பண்ணிக்கிறேன். கரம் மசாலா, சிக்கன் மசாலா, மட்டன் மசாலா என்ன இருக்கோ அதை நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். இதில் வந்து எக் கறி மசாலான் இருக்குது. ஸோ அதையும் நான் ஆட் பண்ணிக்கிறேன். பட் நீங்கள் வந்து மல்லித்தூள், அதாவது தனியாத்தூள் மட்டும் சேர்க்காதீங்க, மற்ற எல்லா பவுடரும் சேர்த்துக்கலாம். இப்போ மசாலாவை அந்த எண்ணெயிலே நல்லா கிண்டி விடுங்க. அந்த மசாலா ஸ்மெல் வந்து அப்படியே எடுத்துரும். நல்லா கெட்டியாக நல்ல ஒரு டெக்ஸ்சராக கிடைக்கும். இப்போ பாருங்கள், நல்லா மசாலா வந்து எண்ணெயில் நல்லா வெந்துக்கிட்டு இருக்குது. இப்போ இதில் கொஞ்சமாக நம்ம வந்து சிக்கன் 65 மசாலா வந்து ஆட் பண்ணிக்கோங்க. இது வந்து உங்களுடைய ஆப்ஷனல் தான். ஸோ உங்கள் வீட்டில் என்ன மசாலா இருக்கோ அந்த மசாலா மட்டும் ஆட் பண்ணிக்கோங்க. தனியா மசாலா மட்டும் நீங்கள் சேர்க்காதீங்க. இப்போ எல்லா மசாலாவும் நம்ம ஆட் பண்ணிட்டோம். கொஞ்சம் இதாகட்டும். அப்புறம் வந்து இதில் நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். எந்த அளவுக்கு உங்களுக்கு வந்து கிரேவி வேணுமோ அந்த அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ பாருங்கள், நம்மளுக்கு வந்து ஒரு இந்த 4 பேர் சாப்பிட்ற அளவுக்கு நான் வந்து இப்போ ப்ரிப்பேர் பண்ண போகிறேன். ஸோ இன்னும் கொஞ்சம் தண்ணி விட்டு நல்லா வேக வச்சுருங்க. இப்போ நம்ம மூடி போட்டு மூடி வச்சிடலாம். நல்லா கொதி வரணும். நல்லா ஒரு கொதி வந்துருச்சு அப்படின்னா நம்ம வந்து அதில் வந்து முட்டை ஆட் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா மளமளன்னு கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ ஜஸ்ட்டு நல்லா கிளறி விட்டுட்டு இப்போ நம்ம வந்து முட்டை இதில் சேர்த்துக்கலாம். டேரெக்டாக நீங்கள் முட்டை வந்து சேர்த்துக்கோங்க. முட்டை அங்கங்கே தான் ஊற்றணும்னு இல்லை, நம்ம வந்து இதை கிண்டி தான் விட போகிறோம். ஸோ அதனால் ப்ராப்ளம் இல்லை.
இப்போ இந்த 3 முட்டையும் சேர்த்து நல்லா ஒரு மிக்ஸ் பண்ணி நல்லா ஒரு இது மாதிரி கிண்டி விட்டுருங்க. வெள்ளை வெள்ளையாக அங்கங்கே அப்படியே இதாக இருக்கும். நல்லா கிளறி விட்டுட்டு உப்பு சேர்த்து அப்படியே மூடி வச்சிடலாம். கொஞ்ச நேரத்துலேயே நம்மளுக்கு வந்து பர்ஃபெக்டான எக் சட்னி ரெடி ஆயிரும். ஸோ வீட்டில் இதை மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ரொம்ப ஈஸியான மெத்தடில் தான் பண்ணியிருக்கேன். இப்போ பாருங்கள், முட்டைலாம் நல்லா திப்பி திப்பியாக வர ஆரம்பிச்சிருச்சு. இப்போ வந்து மூடி வச்சிடலாம். இப்போ பாருங்கள், நல்லா மசாலாலாம் நல்லா வெந்து நல்லா முட்டைலாம் நல்லா வெந்து கரெக்டாக வந்திருக்குது. ஸோ தண்ணியும் ரொம்ப அதிகமாக இல்லை, கரெக்டான கிரேவி ஒரு பக்குவத்தில் வந்திருக்கு. இப்போ கடைசியாக நம்ம வந்து இதில் வந்து மல்லி இலை ஆட் பண்ணிக்கலாம். மல்லி இலை ஆட் பண்ணி அப்படியே மூடி வச்சிடலாம். ஸோ இப்போ நம்ம இதை சர்வ் பண்ணுறதுக்கான கரெக்டான டைமிங் வந்துடுச்சு. இது சப்பாத்தி, உங்கள் வீட்டில் என்ன நாஷ்டா செய்கிறீங்களோ அதுக்கு நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாம். ஸோ இன்றைக்கி நான் நைட்டு வந்து சப்பாத்தி தான் ப்ரிப்பேர் பண்ணியிருக்கேன். ஸோ அதனால் நான் வந்து சப்பாத்திக்கு நான் வந்து இந்த காம்பினேஷனில் எக் சட்னி செஞ்சேன். ஸோ மறக்காமல் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள் எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்லி. என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் உள்ள பெல் சிம்பிளை கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் ஏதாவது டவுட்ஸ் இருந்துச்சுன்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள்.